சின்ன சின்ன கிருஷ்ணர்களும் சின்ன சின்ன ராதைகளும் வேடம் போட்டு உரிப்பானையை எவ்வளோ அழகாக உடைக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
இது முதல் வருடம் ஆரம்பிச்சிருக்கோம். மூன்றாவதாக பணம் முடிப்பு, பொன் முடிப்பு வச்சிருந்தோம். எல்லாருக்கும் ஒரு வெகுமதி இருக்கணும். அதாவது இறைவனுடைய பாதத்தை பற்றுவதில், சரணாகதி அடைவதில் கடைசி நிலை. தகவல்லாம் தெரியும். அடிக்கடி சன்னதிக்கு வாங்க, கோவிலுக்கு வந்து சேவைங்கோ. எல்லாருக்கும் எல்லா நலங்களும் உண்டாகட்டும்.
ஸ்ரீ அம்பாள் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, ஸ்ரீ ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவுக்கு தான் வந்திருக்கோம். சின்ன சின்ன கிருஷ்ணர்களும் சின்ன சின்ன ராதைகளும் வேடம் போட்டு உரிப்பானையை எவ்வளோ அழகாக உடைக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
நேர அனைவருக்கும் வணக்கம். அம்பாள் மீடியா யூடியூப் சேனல் பார்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் முதற்க வணக்கம் தெரிவித்துக்கோம். இன்றைக்கு விசேஷமான மூலவர் தரிசனம் பார்த்திருப்பீங்க. எப்பவுமே சங்கு சக்கரதாரியா இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இன்னைக்கு புல்லாங்குழல் வைத்துக் கொண்டு ஊதக்கூடிய கிருஷ்ணர் அலங்காரத்தில் அற்புதமாக பக்கத்துல ராதா ருக்மணி சகிதராக ஸ்ரீ கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம், விசேஷமான அந்த அலங்காரம் இன்றையும் நாளையும் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த விசேஷமான அலங்காரம். அதோடு மட்டும் இல்லாம நீங்க இப்ப உரியடி உற்சவம் சேவிச்சிருப்ப வரலாம். இந்த உரியடி உற்சவம் ரொம்ப விசேஷமானது. எல்லா கோயிலையும் நடக்கிறது. சில இடங்கள் வழுக்கு மரம் சொல்லிட்டு செய்வாங்க, அதுவும் விசேஷமானது. இதனுடைய முக்கியமான தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா சரணாகதி தான். ஒவ்வொருத்தருமே வந்து பல தான தர்மங்களை செய்து பலவிதமான நன்மைகள் செய்து இறைவனுடைய பாதத்தை பற்றுறதுக்கு, அதாவது இறைவனுடைய சரணாகதி தத்துவத்தை அடைவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா போராடணும். நம்மளுடைய ஆசாபாசங்கள் துறந்து நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி பக்குவப்படுத்தி தான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிற உணர்த்துறது தான் இந்த உரியடி உற்சவம். அதாவது அந்த பானையை உடைச்சி எளி அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருளை எளிதில் நம்ம பார்க்க முடியாது. எவ்வளவோ போராட்டங்கள் போராடினாங்க பாத்துக்க. இப்ப குழந்தைங்க அதாவது பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒவ்வொரு பானையுமே உடைச்சு ஒவ்வொரு பொருளுமே வந்தது. முதல்ல இருக்கக்கூடிய பானைகள்ல நம்ம வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் விதமாக, வாழ்க்கையுடைய முக்கியமான பட்டட்டுகளை உணர்த்தும் விதமாக பாலும் தண்ணியும் கலந்து முதல் பானையில கீழே உள்ள கடைசி பானையில வச்சிருப்பாங்க. ரெண்டாவது இறைவனுடைய பிரசாதமா இருக்கக்கூடிய பக்ஷணங்கள், அவருக்கு கிருஷ்ணருக்கு விசேஷமான முறுக்கு, சீடை, அவல் மற்றும் வெண்ணெய், அந்த பக்ஷணங்கள்லாம் வச்சிருந்தாங்க ரெண்டாவது பானையில. அந்த பிரசாதம் ரொம்ப விசேஷம். அந்த பானை உடைக்கப்படும் போது அதுல இருக்கக்கூடிய பக்ஷணங்கள், நம்ம பிரசாதங்கள் நம்ம கைக்கே வரும். சில பேருக்கு, சில பேர் வந்து அந்த பிரசாதத்தை எடுத்து நம்ம சாப்பிடணும் சந்தான பிராப்தி சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணருடைய மகா பிரசாதம் இது. கிருஷ்ணரே உங்களுக்கு பிறப்பார். அவ்வளவு விசேஷமான ஐதீகம். இந்த இரண்டாவது பானையில இருக்கக்கூடிய அந்த பக்ஷணங்கள் நமக்கு கிடைக்கிறது. அது நம்ம உடைச்சு அடுத்த நிமிஷம் சிதறி அந்த பிரசாதம் கிடைக்கிறது பத்தி எல்லாம் அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். அந்த பானையில பிரசாதங்கள் வச்சிருந்தோம். வருஷா வருஷம் இதே மாதிரி தான் நடக்கும். இது முதல் வருடம் ஆரம்பிச்சிருக்கும். மூன்றாவதாக பணம் முடிப்பு, பொன் முடிப்பு வச்சிருந்தோம். எல்லாருக்கும் ஒரு வெகுமதி இருக்கணும். அதாவது இறைவனுடைய பாதத்தை பற்றுவதில், சரணாகதி அடைவதில் கடைசி நிலை. அதாவது எல்லாத்தையும் முடிச்சிட்டு போனாதான் மிகப்பெரிய சரணாகதின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பாதார விந்தங்களை பற்றக்கூடிய அந்த இறை தத்துவம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் மூன்றாவதாக ரொம்ப ரொம்ப போராடி கடைசியாக தான் அந்த குழந்தைகள் எல்லாமே அந்த மூணாவது இருக்கக்கூடிய பானை உடைச்சு அதுல இருந்து இருக்கக்கூடிய பொன்முடிப்பு எல்லாருக்குமே பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஏன்னா யாருக்குமே உங்களுக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே மனசு ஒருமிச்சிருக்கணும், எல்லா குழந்தைகளுமே வெற்றி பெற்றதா இருக்கட்டும்ங்கிறதுக்காக குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பண முடிப்பு, அதுல இருக்கக்கூடிய சில்லறை காயின் நோட்டு எல்லாமே பணம் வழங்கப்பட்டது. இப்போ தற்போது பிரசாதம் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி விசேஷ உற்சவம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் காந்தி சிலை பேருந்து நிறுத்தம் ஜமீன் pallavaram இரண்டாவது முறையா இரண்டாவது வருடமாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி முதல் முறையாக இந்த உரியடி உற்சவம், கிருஷ்ணர் அலங்காரம் இரண்டாவது முறையாகவும் உரியடி உற்சவம் முதல் முறையாகவும் நடக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வாங்க வந்து சேவைங்க. வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைகள் ஒவ்வொரு விசேஷமான அலங்காரங்கள் ஒவ்வொரு வாரமும் இருக்கு. முதல் வாரம் விசேஷ சந்தன காப்பு, இரண்டாவது வாரம் முத்த புஷ்பங்கி சேவைன்னு சொல்லிட்டு முழுவதும் புஷ்பங்கள்னால அலங்காரம், மூன்றாவது வாரம் திருமலா திருப்பதியில எப்படி வெங்கடாஜலபதி சேவிப்பீங்களோ அதே மாதிரி அதி அற்புதமான திருப்பதி வெங்கடாஜலபதி அலங்காரம். நிற்கக்கூடிய தாயார் அமர்ந்த திருக்கோலத்துல எப்படி பத்மாவதி தாயார் வந்து அமர்ந்திருக்காங்களோ அந்த மாதிரி நிற்கக்கூடிய தாயார் அன்னைக்கு உட்கார்ந்து இருப்பாங்க. இன்னைக்கு மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை, நான்காவது புரட்டாசி சனிக்கிழமை தங்க கவச்ச அலங்காரம் முழுவதுமாக மூன்று பேருக்குமே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மூன்று பேருக்குமே அற்புதமான தங்க கவச்ச அலங்காரம் இருக்கு. பக்தர்கள் வாங்கோ. அதுக்கு அடுத்தது நான்காவது வாரம் முடிந்த அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை திருக்கல்யாண உற்சவம். எள்ளு போட்டா கீழே விழாது, அந்த அளவுக்கு அதி அற்புதமான கூட்டத்தோட அற்புதமான அந்த திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது. வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாண உற்சவத்துல பங்கு பெறக்கூடிய அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்படும். அந்த அபிஷேக கல்யாண கல்யாண உற்சவ கட்டணத்துல முன்னாடியே பணம் கட்டி கலந்துக்கிறவங்களுக்கு ஸ்டார்டர் கிட் அந்த பேக் கொடுத்துருவோம். அதுல கல்யாண உற்சவ பிரசாதம் எல்லாமே இருக்கும். திருமலா திருப்பலியில உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே எல்லாமே லட்டு, அதிரசம், பக்ஷணங்கள், பலவிதமான பக்ஷணங்கள், பலவிதமான சீர்வரிசை பக்ஷணங்களோட அந்த பிரசாத கிட் எல்லாருக்குமே கிடைக்கும். அதுக்கு முன்னதாகவே பணம் கட்டி கலந்துக்கணும், அதுதான் முக்கியம். இடையில பத்திரிகை அடிக்கும்போது அதுக்கான தகவல்லாம் தெரியும். அடிக்கடி சன்னதிக்கு வாங்க, கோவிலுக்கு வந்து சேவைங்கோ. எல்லாருக்கும் எல்லா நலங்களும் உண்டாகட்டும். இன்றைய நாள் மட்டுமில்லாமல் எல்லா நாளும் இதே நாட்களாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்த்துக்கள். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.